வணக்கம், நான் சுரேஷ். இன்றைய முக்கியமான ஒரு சின்ன வீடியோ. நீங்கள் இதை தட்டி விடாமல் பாருங்கள். என்னென்றால் நாட்டில் ஒரு உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு அண்ணாவுடைய வீடியோ தான். அந்த வீடியோ நாங்கள் அவர் எங்களுக்கு அனுப்பி இருக்கிறார்கள். நான் அதை போடுகிறோம். நீங்கள் விரும்பினவர்கள் விரும்பினவர் என்ன, நீங்கள் எல்லோரும் ஒரு சின்ன சின்ன உதவியை செய்யலாம். சிறுதுள்ளி பெருவெள்ளமாகும். அவர்கள் வந்து வாழ்வாதாரத்துக்கு ஓகே, அவர்களுக்கு பெரிய ஒரு நிதியாக இருக்கிறது. அதால் அவை கேட்டிருக்கிறார்கள். நீங்களும் அந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு நீங்களே அந்த உதவியை செய்து கொள்ளுங்க நேரடியாக. மற்றது கிருஷ்ணா தம்பியுடன் இந்த உதவியை கேட்குறதுக்கு என்னுடன் கதைச்சிருந்தார்கள் அந்த உறவுகள். அப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன், அவர் யூரோப்பில் இருக்கிறார். அப்போ யூரோப்பில் இருந்து கொண்டு மற்ற இனி தற்காலிக உதவி திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அவர் இனி எப்போ செய்வார்னு தெரியாது. அதால் ஒரு ஒரு சிலர் இன்றைக்கு கிருஷ்ணா தம்பிக்கு உதவி செய்த செய்த இதுகளால் இன்றைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்ட மக்களின் உதவிகள் தடப்பட்டு கிடக்கு. அதுதான் உண்மை. அது கவலை. அதை பற்றி கணக்க காய்ச்சா காய்ச்சி கொண்டு போகலாம். நாங்கள் உங்கள் உறவுகளை நாங்கள் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணா தம்பியோட பயணிக்கிற உறவுகளை கேட்குறோம். நீங்கள் இந்த இதில் தொலைபேசி நம்பர் இருக்குது, மற்றது அக்கௌண்ட் நம்பர் தந்திருக்கோம். நேரடியாக நீங்கள் கால் பண்ணி கதைச்சு ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்கள். மற்றது நான் இதை பற்றி கூட கதைக்கலை. நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், இந்த வீடியோ நான் போட்டு வரோம். மற்ற இந்த வர்த்தக்கார அண்ணா வந்து நேரடியாக என்னோட தொடர்பு கொள்ளவில்லை. அவன் உறவுகள்லாம் என்னோட வந்து இந்த வீடியோ தந்திருந்தார்கள். அப்போ நான் அதை போடுகிறோம். நீங்கள் பிடிச்ச நீங்கள் சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்கோ. இது ஒரு ஒரு உயிரை காப்பது நல்லம். எல்லாம் அது வாழ்வாதாரத்துக்குரிய வாழ்க்கையை காணும். அவர் ரெண்டு கிட்னியும் பழுதாக போனதால் இந்த உதவியை கேட்டு நிற்கிறார். பெரிய ஒரு ஒம எமேண்டா கணக்கு காசுன்றபடியே அதால் அவர்களுக்கு கஷ்டத்தில் கேட்டிருக்கிறார்கள். நமக்கு உதவி செய்து வீடியோ ஒன்றும் இல்லை. நாங்கள் கிருஷ்ணா தம்பிக்கு ஆதரவாக தான் நம்மளை கதைச்சிருந்தது ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. இது முதல் கட்டமாக கேட்டது. நாங்கள் சரி எங்களுக்கு என்ன இந்த வீடியோ போடுறோம், இது எங்கள் உறவுகள் பிடிச்சிருந்தவர்கள் நீங்கள் கால் பண்ணி கதைச்சிட்டு இந்த உதவியை செய்ய வேண்டும் நம்புகிறோம்.
மற்றது அவன் வீடியோ பாருங்கள். மற்ற நீங்கள் இந்த பார்க்காதவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்கள். சில பேர் அந்த உதவி செய்யக்கூடிய ஆட்கள் இன்னும் கூட இருப்பார்கள், எங்களோட வீடியோ பார்க்க மாட்டார்கள் கூடுதலாக. அவர்களுக்கும் உங்களை தெரிஞ்சவர்களுக்கு ஃபேஸ்புக்கோ என்ன ஷேர் பண்ணி விடுங்கள். அவர் அந்த டெலிஃபோன் நம்பர் மூலம் தொடர்பு கொண்டு உதவி செய்வார்கள். அப்போ ஒரு உயிரை காப்பதும் தர்மமாக நினைக்கிறோம். மேலே உங்களை திரும்ப கையெடுத்து கேட்கணும். அந்த உறவை உயிரை காப்பாற்றுவதற்கு உதவி செய்ய வேணும், சின்ன சின்ன உதவியாக. ஓகே, அந்த வீடியோ போடுறத நீங்கள் பாருங்கள். வேறும் இல்லை, புல சரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ அவர்களுக்கு என்ன கடும் மனது வருத்தமாக இருக்கணும்னு சொன்னால், இப்போ அவருக்கு வந்து கிட்னி மாற்ற வேண்டி இருக்கிறதால வந்து அவைய இந்த பிள்ளைன்ற படிப்பு பாதிக்கப்பட்டு அவைகள் எதுக்காக இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டுச்சுனுமோ அது கூட பலனடையாமல் போயிருமோன்ற ஏக்கத்தோடையும் இருக்கணும். எனவே இந்த வீடியோவை பார்க்குற அனைவரும் அவருக்கு கிட்னி மாற்றுவதற்கு உதவுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி. என்னுடைய மகள் வந்து இப்போ கெம்பஸ் வந்து பதுளையில தான் கிடைச்சிருக்குது. அப்போ அதுவும் அவர்களுக்கு அவருடைய வருத்தத்தை வந்து நான் வருத்தம்ன்ற அப்பால் அவைகளுடைய மகளோட படிப்புன்றது அவைகள் பிரதானமாக கொண்டு அவர்களுக்கு நாங்கள் மிக விரைவில் இதை மாற்றினோம் என்று சொன்னால் தான் அந்த பிள்ளையும் உரிய நேரத்தில் படிக்க முடியும். அதோட வந்து அவைகளுக்கும் வந்து இப்போ அவள் படிக்க போய் கொண்டிருந்தாண்டா அவருடைய ஜனேந்திரன்ற வருத்தமும் வந்து ஓரளவு குணமடையக்கூடிய மாதிரி இருக்கும். வேண்டாம் அவருக்கு ஒரே மகள் என்றபடியாக அவைகளுடைய இலக்கு முழுக்களும் அவாவை நோக்கி இருந்ததால் அவைகள் இப்போ நான் கதைக்கும் போது சொல்லிச்சுன்னா என் பிள்ளை என்ற படிப்பு பிள்ளை என்ற படிப்புன்னு தான் அடிக்கடி சொல்லியிருக்கணும். அப்போ அந்த பிள்ளை என்ற படிப்பை வந்து நாங்கள் சரியான முறையில் அவாவையும் வழிப்படுத்தி இவருக்கும் ஒரு கிட்னியை சரி நாங்கள் மாற்றி அவருடைய குடும்பத்தோட மீண்டும் அவர் இணைந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு வழிவகுக்க வேணுமென்றதால தான் நாங்கள் இந்த உதவி திட்டத்தை கோரி நிற்கின்றோம். செய்வீங்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.
எனது அனை உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். எனது பெயர் ஜெயந்திரன் வீரபாமா. எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அவளுக்கு இப்போ அது இருபத்தொரு வயதாகிறது. அவள் இப்போ கேம்பஸ் கிடைச்சிருக்குது. தற்போது இவருக்கு இவ்வளோ காலம் விவசாயம் செய்து வந்த நாங்கள் இவருக்கு சில காலமாக சுகர் வருத்தம் இருக்கிறதால குளிசையை பாவித்து கொண்டு வந்தவர். அப்பொழுதும் விவசாயத்தை தொடர்ந்து கொண்டு தான் வந்தவர். தற்போது குளிசை பாவித்ததால் இரண்டு கிட்னியுமே துப்புரவாக இயங்க முடியாத நிலையில் உள்ளது. டாக்டர் மேசலீனம் வெகு விரைவில் அந்த கிட்னி மாற்றுவதற்குரிய முயற்சியினை எடுக்குமாறு சொல்லியிருக்கணும். இரண்டுமே பழுதடைந்தபடியால் வெகு விரைவில் அதை செய்யுமாறு அவைய சொல்லியிருக்கிறார். ஆகவே இவரால் அந்த விவசாயமோ இன்னவோ தற்போது செய்ய முடியாத நிலையில் இருக்கிறது. மகளும் கேம்பஸ் போக வேண்டிய நிலைமையில் உள்ளது. அவவும் பெரும் குழப்பத்தில் இருக்கிறார். தகப்பனாரின் இந்த வருத்தத்துடன் நான் எப்படி போய் படிப்பதென்று. எனவே இந்த உதவியை இரண்டு கிட்னி மாற்று என்பது கடினம் என்றாலும் ஒரு கிட்னியாவது எங்களுக்கு மாற்றி தருவதற்கு தங்களாகிய அந்த உலக தமிழ் மக்களாகிய உங்களிடம் மிகவும் தாழ்மையுடன் வேண்டி நிற்கிறோம். இதற்குரிய பெரிய ஒரு நிதியினை அடிப்படை வசதி எங்களிடம் இருந்தாலும் இவ்வளவு பெரிய ஒரு நிதியினை எங்களால் திரட்ட முடியாதுள்ளது. எனவே தங்கள் உலக மக்களாகிய உங்களிடம் அனைவரிடம் மிகவும் தாழ்மையுடன் வேண்டி நிற்பது நமக்கு இந்த இவருக்குரிய அந்த கிட்னியை மாற்றுவதற்கு தங்களால் அந்த உதவியினை செய்தால் மிகவும் உதவியாகவும் இருக்கும். எனது மகளின் படிப்பை தொடரக்கூடியதாகவும் இருக்கும் என்று தாழ்மை மிகவும் தாழ்மையுடன் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். மகளின் படிப்பும் தடப்படாமல் அவன் படிப்பையும் தொடரக்கூடிய மாதிரி இருப்பதோடு நாங்களும் சந்தோஷமாக குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ முடியும் என்பதை சொல்வதோடு உங்களின் உதவியை மீண்டும் மீண்டும் கேட்டு நிற்கின்றேன். நன்றி.
எனது சொந்த இடம் தண்டுவான் நெடுங்கேணி. தற்போது திருமணமாகி சாத்திருவாங்குளம் வவுனியா என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். எனக்கு சில வருடங்களாக சலரோகத்தில் பாதிக்கப்பட்டு அதுக்கு மருந்தெடுத்து கொண்டிருக்கிற டைமில் எனது காலில் ஒரு சிறு காயம் ஏற்பட்டு கால் பெருவிரலை அகற்றப்பட்டேன். அதன் பின் எனது சிறுநீரக கிட்னியில் பிரச்சனையை கண்டறிந்து அதற்கான ட்ரீட்மெண்ட்டை செய்து கொண்டிருக்கின்றேன். தற்போது எனது இரு கிட்னிகளும் மிகவும் பழுதடைந்து விட்டன. அதை மாற்றம் செய்ய செய்யக்கூடிய உடல்நிலையோடு நான் இருப்பதாகவும் வைத்தியர் சொல்லியிருக்கின்றார். அதை மாற்றம் செய்வதற்கு என்னை முயற்சிக்குமாறு அதன் பிரகாரம் தங்களுடன் நான் உதவி கேட்டு நிற்கிறேன். நான் அடிப்படை வசதிகள் ஓடு இருக்கின்றேன். இங்குள்ள சில மருத்துவ இதுகளை எனது இதன் மூலம் செய்து கொண்டிருக்கின்றேன். சிறுநீரகத்தை மாற்றுவது என்பது ஒரு பெரிய தொகை, எழுபத்தஞ்சு லட்சம் முடியும் என மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அதை என்னால் சேகரிக்க முடியாத நிலையில் உள்ளேன்.
அந்த உதவியை உங்கள அந்த உதவியை உங்களுடன் இருந்து எதிர்பார்த்து நிற்கின்றேன். எனக்கு மகள் ஒரு ஆள் இருக்கின்றார். அவாவுக்கு கேம்பஸ் கிடைத்திருக்கிறது. கிடைத்து இன்னும் கேம்பஸ் ஆரம்பமாகவில்லை. அதுவும் ஒரு குழப்பமான நிலையிலே அவாவும் இருக்கின்றார். எனக்கு இது போன்ற உதவிகளை நீங்கள் செய்து செய்து என்னை கொஞ்சம் சுகப்படுத்தினால் நான் இந்த மகளின் எதிர்காலம் எல்லாத்தையும் கவனிக்க முடியும் என மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.